மூன்று நெய் வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கற்கும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி வையகமே, நதியில் விளையாடி தங்கம் மடியில் தவழ்ந்திடும் தமிழ் தாயின் தலைமகன் கூத்தன் இருந்தான், குரல் அரசன் அங்கிருந்தான். வார்த்தைக்கு தமிழ் கொடுக்க தமிழ் வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தால் அரசியோடு சீதனமாய் புகழேந்தி வந்திருந்தார். நக்கீரன் அப்பூதன் நன்னாகன் அப்பசலி ஒக்கூர் மாசாத்தி ஓன் சாத்தன் சிலம்படுக்க தக்கோன் இளங்கோ தமிழ் குடிக்க உயிரினை தான் பல்லவனாம் நந்தி பாட்டெடுத்தான் அவன் தம்பி. காதல் மனம் மல்லி வீச திரிகோட ராசப்பன் காவலர்கள் மூவருமே காத்திருந்த வாசலுக்கு காவலனாம் மேகம்பன் அவன் மனைவி கவியரசி. எத்துணை பேர் எத்தனை பேர் அத்துணை பேரையும் மொத்தமாய் சேர்த்து யாப்பில்லா பாடலினும் யார் தந்த கவிதையினும் மா பலாப்போல் மடியில் வாங்கி காப்பில்லா தமிழ் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் முப்பில்லா முத்தமிழை வணங்கி மகிழ்கின்றேன். இங்கு வந்து அமர்ந்திருக்கும் அனைத்து ஆன்றோர்களையும் தமிழ் சான்றோர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு திருநாளை போவார். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஏகனாக அநேகனாக பரமனாக ஈசனாக எல்லாமாக இருக்கும் அந்த சிவபெருமானையே மூச்சாக நினைத்து ஒவ்வொரு நொடியும் நம சிவாய என்ற மந்திரத்திலே வாழ்ந்து தலைத்த அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் திருநாளை போவார். இந்த திருநாளை போவாரை பற்றி தான் இன்றைக்கு நம்ம சிந்திக்க இருக்கின்றோம். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரனாரை பாடப்பெற்ற ஒரு அற்புதமான நாயனார் அப்படின்னாக்கா இந்த திருநாளை போவார் தான். இங்க இப்போ வந்து திருநாளை போவார் அப்படின்னு சொல்றதை விட நந்தனார் அப்படின்னு சொன்னாக்கா வெகு சுலபமா எல்லாருக்குமே புரியும். இந்த திருநாளை போவார் எங்க அவதாரம் பண்ணார் அப்படின்னாக்கா ஆதனூர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திருத்தலம் சோழ நாட்டுல. அவர் வந்து குயவர் குலத்திலே பிறக்கிறார். அவர் இருக்க இடமே எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா மாசு தூசு அழுக்கு எல்லாமே படிஞ்ச இடம், பக்கத்துலேயே கொஞ்சம் உயிரினங்கள்லாம் வாழும். அந்த இடம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்க இடத்துல இவர் எப்படி இருக்காராம், தூய்மையா இருக்காராமா, பளிங்கு மாதிரி இருக்காராமா. அங்க இருக்க பல பேர் குளிக்கிறதே இல்லை. அந்த வரலாற்றை சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்லுவாங்க. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வேட்டி அவுத்து வச்சுட்டு கழுத்தோடு குளிக்கின்ற வழக்கத்தை உடையவர்கள் மத்தியில இவர் அன்றாடம் குளிப்பாராமா, அன்றாடம் நெற்றியில் திருநீர் பூசுவாராமா, ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாராம். இருக்கிற எல்லாரும் அவர் கேலி பண்றாங்க, இப்படி சுண்ணாம்பெடுத்து உடம்பெல்லாம் பூசிருக்கியே, இதுல என்னடா கிடைக்க போகுது, சிவா சிவான்னு சொல்றியே, இதுல உனக்கு என்னடா கிடைக்க போகுது அப்படின்னு எல்லா ஏச்சி பேச்சுகளையும் தாண்டி அவர் வந்து சிவபக்தியோட இருக்கிறார். இந்த சிவபக்தியே இல்லாத ஒரு இடத்தில் அவர் சிவபக்தியாக இருக்கிறார். இவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துருக்கும் போது உட்கார், சிவபெருமானுடைய பெருமைகள்லாம் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அதுல ஒருத்தர் திடீர்னு எழுந்திரிச்சு கேட்பார், இப்படியே பேசிட்டு இருந்தா நம்மளாம் சாமியார் ஆயிடுவோண்டா அப்படிங்குவார். இல்லப்பா, சிவநாமம் சொன்னா சாமியார் ஆக மாட்டான். ஆமா, பட்டியும் கொட்டியும் போட்டாக்கா சாமியார் ஆயிட வேண்டியதானே இல்லைப்பா, சிவநாமம் சொன்னால் சாமியார் ஆக மாட்டோம், சந்நியாசம் என்பது வேறு, வாழ்க்கை என்பது வேறு, நம்ம இல்லறத்திலிருந்தும் சிவ சிவபெருமானை வழிபடலாம், இறைவன் அப்படிதானே பண்ணியிருக்காங்க, அதனால நீ பண்ணு, ஒரு தப்பும் இல்லை அப்படிங்குவார். அப்போ இதெல்லாம் தூக்கி பூசிக்கிட்டாக்கா நினச்ச நல்லதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கும் ரொம்ப பொறுமையாக அந்த நந்தனார் வந்து பதில் சொல்வாராமா. ஒரு நாள் இங்கே பக்கத்தில் இருக்க கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு இருந்தார். ஒரு நாள் திருப்புங்கூர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திருத்தலத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கார். திருப்புங்கூர் போனவங்களுக்கு தெரியும், அங்கே நந்தி கொஞ்சம் உயரம். வெளியிலேருந்து அவங்கெல்லாம் சாமி கும்பிடணும், உள்ளே போய் சாமி கும்பிடக்கூடாது. வெளியிலேருந்து பார்த்தா சிவ தரிசனம் கிடைக்கல. இதுக்கு எல்லார்ட்டையும் வந்து சிவனை காமிக்கிறேன்னு அழைச்சிட்டு வந்துட்டாரு. இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, இந்த மாட்டை பார்க்க தான் என்ன அங்கேருந்து கூப்பிட்டு வந்தியா நந்தா? இந்த மாடு உயிரோட நம்ம ஊர்லேயே சுற்றிட்டு கிடக்குது, நம்மளே வளர்க்குறோமே இந்த மாட்டெல்லாம், இந்த கல்லு மாடு இப்படி மறைச்சிட்டு நிற்குதே, இது நவுற சொல்ல அந்தாண்டங்கிறாங்க. அப்போ அந்த நந்தனாருக்கு எப்படி இருக்கும்? சிவபெருமான்கிட்ட உள்ள முறுக்கி கேட்குறார், சிவபெருமானே நான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன், உன்னை தரிசிக்கணும்னு வந்தேன், வழியில இந்த நந்தி படுத்துக்கொண்டு மறைத்திருக்கிறதே, இது விலகக்கூடாதா, இது விலக நீ கொஞ்சம் ஆணையிடக்கூடாதா அப்படிங்கிறார். நந்தி விலகுமா? முப்பத்து முக்கோடி தேவர்கள் வந்தா கூட நந்தி இருந்த இடத்துல தான் இருக்கும். சில பேர் நவுறாம இருந்தாக்க உதாரணத்துக்கு கூட சொல்லுவாங்க, நந்தி மாதிரி அப்படியே இருக்கான் பாரு அப்படிங்குவாங்க. அந்த நந்தியை போய் விலகுங்குவார். அவர் எப்படி விலகுவார்? ஆனா இவர் விடுற மாதிரி தெரில. பெருமானே, யார் யாருக்கெல்லாமோ கருணை காட்டுறீங்க, எனக்கு காட்ட மாட்டீங்களா? மன்னாதி மன்னவருக்கும் வாழவருக்கும் தான் இறங்கி உண்ணா கொடுவிடமும் கொண்டனியே, வைய அரக்கன் தனக்கு வாய்த்த மரமெல்லாம் வழங்கினியே, சாய்த்த மனம் வீம்புடைய வல்முனிவர் வேள்வி செய்யப்படுத்தியிருக்கும் பாம்பனைத்தம் தோள்மேல் பணிந்தனையே, இத்தனை பேருக்கு அனுகிரகம் செய்த பெருமானே, இந்த எளிய எனக்கு நீங்க கொஞ்சம் அனுகிரகம் செய்ய மாட்டீங்களா அப்படிங்கிறார். சிவபெருமான் பார்த்தார். அப்பா நந்தி, என் பரமபக்தன் என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், சற்றே விலகியிரும் பிள்ளாய்ங்கிறார். நந்தி பார்த்தார், யார் யாரோ வந்தப்பெல்லாம் என்ன பெருமாள் நவர சொல்ல, இது இவருக்காக என்ன நவர சொல்ற, நான் மாட்டேன் அப்படின்னு உட்காந்துருந்தாராமா. சிவபெருமான் கோச்சுக்கிட்டாராமா, இப்ப நீ நகர்றியா இல்லையா அப்படின்னு. நடுங்கி போய் நந்தி விலகிட்டாராமா. வெளியில இருந்து பரமானந்தா பெறார், ஆடுறார் பாடுறார், ரொம்ப சந்தோஷமா இருக்கார். தன்னுடைய பக்தியை கூட இருக்கவங்க எல்லார்ட்டும் சொல்றார், இந்த மாதிரி நீங்களும் சாமி கும்பிடுங்க அப்படிங்கிறார். அந்த சந்தோஷத்தோடைய கோயிலை வளமா வர்றார். அங்க ஒரு தூண்டு போன குட்டை, பெரிய குளம், ஆனா தூண்டு போய் குட்டை அளவுக்கு இருக்கு. இந்த குளத்தை மறுபடியும் மக்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சிவபெருமான் கிட்ட, பெருமானே இந்த திருக்குள திருப்பணி செய்யணும், நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்ட்டார். சிவபெருமான் வந்து தன்னுடைய மூத்த குமரனாகிய விநாயகரை குளம் வெட்ட அனுப்புகிறார். விநாயகருடைய திருக்கரங்களால் வெட்டப்பட்ட குளம் தான் இன்னைக்கு அங்க இருக்க குளம். இப்ப நீங்க போய் பார்த்தா கூட அந்த குளத்தை பார்க்கலாம். அப்ப விலகுன நந்தி இப்ப வரைக்கும் விலகியதா இருக்க. வெளியில இருந்து பார்த்தாலே சிவ தரிசனம் ரொம்ப அற்புதமா கிடைக்கும் நம்மளுக்கு. அவ்வளோ பெரிய குளம் வெட்டினதுக்கு நந்தனார் எவ்வளோ தெரியுமா கூலி கொடுத்தாரு? அவர் முப்பது நாள் உழைச்சா அவருக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் முப்பது படி நெல்லு தான்.
எப்பா இவ்வளோ பெரிய கொலை வெட்டி இருக்கப்பா, உனக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லைப்பா அப்படின்ட்டு அஞ்சு படி நெல்லை கூலியாக கொடுக்குறார். இவர் முப்பது நாள் உழைச்சா அவரோட சம்பளமே முப்பது படி நெல்லு தான். இவர் அஞ்சு படி நெல்லை கூலியாக கொடுக்குறார். விநாயகர் என்ன தெரியுமா பண்ணார்? நேராக கொண்டு போய் தன்னுடைய தந்தையின் திருவடியில வச்சார். ஏன், படித்து முடிச்சு வேலைக்கு போன பிள்ளைங்க மொதல் மாத சம்பளத்தை அப்பா கிட்ட கொடுக்கணும், இரண்டாவது மாத சம்பளத்தை அம்மா கிட்ட கொடுக்கணும், மூன்றாவது மாத சம்பளத்தை நான் இஷ்டம் போல செலவு பண்ணிக்கலாம். தான் உழைத்த முதல் சம்பளத்தை தன்னுடைய தந்தையின் திருவடியில போய் வைக்கிறார். சிவபெருமான் பார்த்தார். ஆஹா, இது என் பக்தர் கொடுத்தது, இதை கால்லலாம் வைக்கக்கூடாது, கொண்டான் வாங்கி தலையில வச்சுக்கிட்டாராமா. அந்த தலையில உள்ள அந்த கங்கை நீர் அதில் பட்டுக்கொண்டே இருந்தது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கதைக்கு தேவைப்படும். இந்த நந்தனார் ரொம்ப சந்தோஷத்தோட திருப்பி ஊருக்கு வர அவருடைய பக்தி எல்லாருக்கும் சொல்றார். கோயில்னாலே சிதம்பரம் தான், சிதம்பரம்னா தான் கோயில். நடராஜ பெருமான் எழுந்தருளி அருள் புரிகிறார். திருமூலநாதராக சிவபெருமான் காட்சியளித்த திருத்தலம்னு பல முறை இந்த சிதம்பரத்தோடைய பெருமைகள்லாம் சொல்லுவார். சொல்லும் போதே அழுது அழுது மூச்சு ஆயிடுவார். எனக்கு ஒரு தடவையாவது அந்த பெருமானை நம்மளால பார்க்க முடியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான். ஒரு நாள் ஆசை பெருக்கிட்டு தன்னுடைய முதலாளி கிட்ட போய் அனுமதி கேட்கிறார். முதலாளி, இந்த சிதம்பரம் வரைக்கும் போய் நடராஜர் தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறார். ஆ போலாம் போலாம், நடராஜர் தானா பார்க்கலாம்.